உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தம்பி மசே stalin bharathi. நம்ம தொடர்ச்சியாக நான் நினைக்கிறேன், நம்ம வலையொலி தொடங்கி அதிகமா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசினுடைய ஆட்சியில நடந்த இந்த போதைப் பொருள் சார்ந்த அவலங்கள், இந்த கஞ்சா புழக்கம், கஞ்சா நடமாட்டம் இது தமிழ்நாட்டுக்குள்ள அதிகமா இருக்கு என்றுதான் நிறைய காணொலிகள் பேசியிருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா என் சிந்தனைக்கு தோணுது, நம்ம இந்த கஞ்சா பத்தி இந்த போதைப் பொருள் நடமாட்டம் பத்தினா இருக்கிறதுலே அதிகமாக காணொலி போட்டிருக்கோமோ என்னமோ அப்படின்னு. நம்ம பல வகையில பல காணொலிகளை ஆலோசிச்சிருக்கோம், உங்களோட பேசியிருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நம்ம பேசி முடிச்சிருந்தோம். அதற்குள்ளாக இன்று காலை ஒரு விடை நடந்துருச்சு. நம்ம தமிழ்நாட்டுல ஏன் தொடர்ச்சியா கஞ்சா நடமாட்டம் பத்தி பேசுறோம், போதை போதை நடமாட்டத்தை பத்தி ஏன் பேசிட்டே இருக்கிறோம், ஏன் பேசணும் அப்படின்றத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம விரிவா தெளிவா பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போவோம். இன்னைக்கு ஒண்ணு இல்லைங்க, செய்தி என்ன, நம்ம இதை ஏன் பேசணும் அப்படின்னு நம்ம எடுத்தோம் அப்படின்னா, நம்ம சென்னையில இருக்கக்கூடிய எம்கேபி நகர் என்ற பகுதியில ஒரு அரசு பள்ளி இருக்கு. அந்த அரசு பள்ளியில சந்தேகத்திற்குரிய மாணவர்கள் சில பேர் இருப்பாங்க இல்லையா, ஆசிரியர்களுக்கு இந்த மாணவர்கள் மேலாம் சந்தேகம் வந்திருக்கு. உடனே ஒரு சோதனையை நடத்திருக்காங்க அவங்க உடைமைகள் மேல. உடனே உடைமைனா என்னங்க, இந்த பை, புத்தக பை, அவங்க கால் சட்டை பை, மேலே சட்டை பை, அவங்க சாப்பிட்ற பொருள் எல்லாத்தையும் நம்ம அவங்க சோதனை பண்ணியிருக்கும் போது அதுல பதினோராம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவனுடைய கால் சட்டை பையில கஞ்சா பொட்டலத்தை வச்சிருந்துருக்காரு. ஆசிரியர்கள் என்னடா இது ஏதோ பொட்டலமா இருக்கே, கஞ்சாவை போல இருக்கே அப்படின்ட்டு கே கேட்டிருக்கிறாங்க. என்னப்பா தம்பி இது கஞ்சா மாதிரி இருக்கு, எங்கேருந்து படிச்சுட்டு வந்த அப்படின்னு கேட்டப்ப, சார் அது பாட்டு கீழே காந்தது சார், நான் எத்தனை வந்தேன் சார் அப்படின்னு அந்த மாணவர் ரொம்ப அசால்ட்டா சொல்லியிருக்கிறாரு. இப்ப அந்த மாணவர்களை அந்த மாணவனை காவல்துறையெல்லாம் விசாரிச்சு பல நடவடிக்கைகளால எடுத்து இப்ப அவரை சிறுவர் சீர்திருத்த பள்ளியில ஒப்படைச்சிருக்கிறாங்க. இதுதான் செய்தி. நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஜீரோ பர்சன்ட் கஞ்சா அப்படின்னு. ஆனா அதுக்கு மறுநாளே வந்த செய்தி என்ன அப்படின்னா, ஒரு பெண்மணி அப்பதான் பதினெட்டாவது முறையா கஞ்சா வித்து பதினெட்டாவது முறையா கைதாகிறோம். அப்ப பத் பதினேழு தடவை கஞ்சா வித்ததுக்காக கைதாகி பதினெட்டாவது தடவையும் கஞ்சா வித்ததுக்காக கைதாக்கிறாங்க. அதுக்கு முந்தின நாள் ஐயா சுப்பிரம மா சுப்பிரமணியன் அவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்றாரு, தமிழ்நாட்டுல ஜீரோ பர்சன்ட் கஞ்சாங்க அப்படிங்கிறாரு. இதெல்லாம் என்ன சொல்றது அப்படின்னு நமக்கு சுத்தமா புரியல. இந்த இந்த செய்தியை ஐயா எடப்பாடி அவர்கள்ட்ட கேட்கும்போது பதினோராம் வகுப்பு மாணவர்களுடைய கால் சட்டை பையில கஞ்சாவா என்று அதிர்ந்து போய் பேசியிருக்கிறார். அவர் பேசும்போது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அந்த காலத்துல மாணவர்களுக்கு தொழில்நுட்ப கல்வியை வளர்க்கணும், இந்த ரோபோட்டிக் சார்ந்த கல்வியையும் இந்த ஆர்டிபிஷியல் சார்ந்த சார்ந்த கல்வியெல்லாம் வளர்க்கணும் என்ற தொலைநோக்கு பார்வையோட சுமார் ஐம்பது லட்சம் மடிக்கணினிகளை மாணவர்களுக்கு இலவசமா வழங்கினாங்க. தொலைநோக்கு பார்வையை திறந்து வச்சாங்க.
மாணவர்கள் கையில மடிக்கணினியை கொடுத்தோம் எதிர்காலத்தை வளர்ப்பதற்கு. ஆனா இந்த திமுக அரசு மாணவர்கள் கையில கஞ்சா பொருட்களையும் போதைப் பொருட்களையும் வழங்கி அவங்க போதை அவங்களுக்கு போதை பொருட் பழக்கத்தை உண்டாக்கி விடுது என்று ஐயா எடப்பாடி அவர்கள் கொந்தளித்து பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியின் தோல்விதான் இந்த சம்பவம் நிகழ்ந்தது என்று இந்த சம்பவத்தை ஒட்டி திட்டவட்டமாக ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம ஒரு மாணவர்கள் கையில கஞ்சா கொடுப்பது என்பது மிகவும் தவறான விடயம். இந்த கஞ்சா பயன்படுத்தும் அந்த கஞ்சா பயன்படுத்துறாங்கல்ல, அவங்களுடைய அந்த பயன்பாட்டு பொருளையும் அவங்களால அடக்க முடியல, பயன்படுத்துவதனுடைய எண்ணிக்கையும் உங்களால அடக்க முடியல. ஸ்டாலின் அரசு, ஐயா திமுக அரசு இதெல்லாம் வேடிக்கை மட்டும்தான் பாக்குதே தவிர தடுக்க மாட்டுது, உரிய நடவடிக்கை எடுக்க மாட்டுது அப்படின்னு தான் பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டினுடைய எதிர்காலமான மாணவர்கள் கிட்ட இந்த மாதிரி போதைப் பொருட்களையும் கஞ்சா பொருட்களையும் கொடுத்தா அந்த நாடினுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், அந்த நாட்டினுடைய எதிர்காலம் மிகவும் சீர்வுற்று சீர்கெட்டு இருக்கும் என்று ஐயா எடப்பாடி அவர்கள் கொந்தளிச்சிருக்கிறார். அதே போல ஒரு கருத்து கணிப்போம் என்பது வெளிவந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியத்திலே எந்த மாநிலத்தினுடைய அடுத்த தலைமுறைகள், அதாவது வருங்கால இளைஞர்கள், வருங்கால தலைமுறையினர்கள் மோசமாக இருக்கிறாங்க என்று சோதித்து பார்க்கும்போது அதுல தமிழ்நாட்டினுடைய இளைஞர்கள், தமிழ்நாட்டினுடைய அடுத்த தலைமுறை மிகவும் மோசமான தலைமுறையாக மாறிக்கொண்டிருக்கிறது. போதைப் பொருளை உட்கொண்டு நம்ம என்ன பண்றோம் அவங்களுக்கே தெரியாத ஒரு மோசமான தலைமுறையா அது மாறிட்டு இருக்கு. எந்த ஒரு விழிப்புணர்வு இல்லாம போதை போதை என்று நோக்கியே இலக்காக வச்சுட்டு அந்த தலைமுறை நகர்ந்துருக்கு என்ற கருத்து என்ற ஒரு கருத்து கணிப்பு வெளிவந்திருக்குது. இது எவ்வளவு பெரிய அவலம் என்பதை தமிழ்நாட்டு மக்களான நாம உணரணும். அது மட்டும் இல்லாம ஐயா நயினார் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசும் பேசும்போது சொல்றாரு, இது திராவிட மாடல் அரசு இல்ல, இது போதை மாடல் அரசு என்று திமுக மேல விமர்சனமும் வச்சிருக்கிறாரு. சொல்லும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு மாணவனுக்கு அழகுனா என்னங்க, அவங்க பையில புத்தகம் இருக்கணும், கையில கையில அழகா மாணவர்கள் ரெடி ஆகி வரணும் ஸ்கூலுக்கு. ஆனா பாருங்க தமிழ்நாட்டினுடைய மாணவர்கள் எப்படி வராங்க, கையில கஞ்சா பொட்டலங்களையும் கால் சட்டை பையிலும் கை சட்டை பையிலும் கஞ்சா போ போதை பொருட்களையும் பையில பட்டாக்கத்தையும் போட்டு கொண்டு வராங்க. இது மாணவர்களினுடைய இந்த தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்திற்கு எப்படி விளைவுகளை உண்டாக்கும், எந்த வகையில விளைவுகளை உண்டாக்கும், தமிழ்நாடு நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படிங்கிறத நம்ம தமிழ்நாட்டு மக்கள் தயவு கூர்ந்து சிந்திச்சு பார்க்கணும் என்று ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசியிருக்கிறார். இதுல நம்ம இவ்வளோ பேர் பேசுற செய்தியை பார்க்குறோம், நடுவுல வேற நிறைய பேர் பேசுறாங்க அப்படி இப்படின்ட்டு. நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு வரோம், ஊடகவியலாளர்கள் பேசுறத பாக்குறோம், மக்கள் பேசுறத பாக்குறோம். ஐயா முதல்வர் அவர் பேர் பேசும்போது பார்க்கும்போது இதெல்லாம் பார்த்து பார்த்துட்டு பார்க்குறோம். அவர் என்ன சொல்றாரு, ஐயா விஜய் மாதிரி ஒரு டூ இயர்ஸ் பேக் அப்படின்ற மாதிரி ஒரு ஒன் இயர்ஸ் பேக் தமிழ்நாட்டை தலைகுனிய விட இப்ப கூட சொல்றாங்க, அப்ப ரொம்ப தீவிரமா பேசுறாங்க, தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் அப்படின்னு. என்னது, தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேனா? அப்ப நம்ம யோசிக்கிறோம், என்னடா இது சம்பந்தமே நம்ம ஏதோ பேசுறாரு, தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன். அப்புறம் தான் நம்ம சிந்திக்கிறோம், ஓஹோ இவர் கொடுக்குற அந்த போதை பொருளையும் இவர் கொடுக்குற கூல்ட்ரிங்க்ஸை குடிச்சிட்டு நம்ம ஊர் இளைஞர்களும் எல்லாம் இப்படி போதையில அவா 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 என்று தலையை தொங்க போட்டுக்கிட்டு இப்படி நிக்கிறாங்களே, அந்த தலையெல்லாம் குனிய விடாம ஏப்பா தலையை ஏப்பா குனியிற என்று ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் தலையை இப்படி தூக்கி வைப்பாரோ என்ற சிந்தனை எழுந்தது. நானும் சொல்றேன், உங்க வீட்டாண்ட யாராவது போதையை போட்டுட்டு இப்படி தலையை குனிஞ்சு ஏதாவது அப்படின்னு பண்ணிட்டு இருந்தா உடனே அறிவாலயத்துக்கு தொடர்பு கொள்ளுங்க. முதல்வர் தமிழ்நாட்டில் உள்ள த தமிழ்நாட்டை தலை குனிய விட மாட்டாரு. அதனால உடனே வந்து போதையில குனிஞ்சிருக்கிற எல்லா தலையும் தூக்கி நிமித்தி வைப்பாரு. தயவு கூர்ந்து யாராவது தலை குனிஞ்சிட்டு இருந்தாங்கன்னா அறிவாலயத்துக்கு தொடர்பு கொள்ளுங்க, தயவு கூர்ந்து. இப்ப நம்ம பாக்குறோம், தமிழ்நாட்டு கல்வி முறைக்குள்ள கல்விக்குள்ள இவ்வளோ சீர்கேடுகள் இருக்குது, இவ்வளோ லூப் ஹோல்ஸ் இருக்கு, இவ்வளோ சீர்கேடுகள் நடக்கிறத, தவறுகள் நடக்கிறத, குற்றங்கள் நடக்கிறத, மாணவர்களுடைய அழகு லட்சணத்தெல்லாம் நம்ம பாக்குறோம். ஐயா மு க ஸ்டாலினுடைய ஆட்சியில நடக்கக்கூடிய லட்சணத்தை பாக்குறோம். ஆனா இதெல்லாம் தாண்டி கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு விழா எடுக்கிறாங்க. அதுல வேற ஆ சாம்பார் நல்லா இருக்குங்க, ரசம் நல்லா இருக்குங்க, மோர் நல்லா இருக்குங்க அப்படின்னு பெருமை வேற பாராட்டுறாங்க. ஐயோ எனக்கு ஒண்ணும் புரியலங்க. எனக்கு கூட ஒரு பெரிய சந்தேகம், யாராவது காலையில சாம்பார் வச்சுட்டு நைட்டு வரைக்கும் நல்லா இருக்குது அப்படின்னா கீழே கருத்துக்கள்ல சொல்லுங்க, உங்க கான்டாக்ட் நம்பரையும் சேர்த்து போடுங்க, நான் உங்களை தயவு கூர்ந்து தொடர்பு கொள்றேன். ஏன்னா எங்க வீட்லயே எங்க அம்மா சாம்பார் வைக்கிறாங்க, காலைல வச்சா நைட்டுக்குள்ள கெட்டு போயிடுது. அதை வேற ஒரு ஆன்டி சாப்பிட்டு பார்த்துட்டு ஆஹா சாம்பார் சூப்பருங்க, ஸ்பூன் போட்டு குடிக்கலாங்க அப்படின்னு நீங்க கேரண்டி கொடுங்க, நான் கண்டிப்பா உங்களுக்கு ஃபோன் பண்றேன். இவ்வளோ சீர்கேடுகள் நடக்குது, ஆனா இது எதையுமே கண்டுக்கல. கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு ஒரு பக்கம் விழா எடுக்கிறீங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா ஐயா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்றாரு, அரசு பள்ளி என் கோட்டடா அப்படிங்கிறாரு. ஏப்பா எங்கப்பா போன அப்படின்னா, ஐயோ போடுறா தம்பி பிரேக்கா அப்படின்னு எங்கேயோ போயிட்டு இருக்காரு. இன்னொரு அமைச்சர் சொன்னாரு, தமிழ்நாட்டுல ஜீரோ பர்சன்ட் கஞ்சாங்க அப்படின்னு ஐயா ma subramanian சொன்னாரு. இப்ப அவரு எங்கடா அப்படின்னு தன்னாலும், தம்பி நான் எதுவுமே சொல்ல தம்பி, நான் பாட்டு அமைதியா தான் தம்பி உக்காந்துருக்கேன் அப்படிங்கிறாரு அவரு. அப்ப இவ்வளவு பிரச்சனைகளையும் நம்ம பார்க்கும்போது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்ம யாருக்கு வாக்களிக்கணும், தமிழ்நாட்டுக்குள்ள எவ்வளவு பிரச்சனை ஓடுது அப்படிங்கிறத நீங்க எல்லாம் உணர். இப்ப பாருங்க, தமிழ்நாட்டுக்குள்ள இவ்வளவு பிரச்சனைகள் நிகழுது. அதாவது தமிழ்நாட்டினுடைய எதிர்கால தலைமுறையிலான எங்க கிட்ட இந்த கஞ்சா, போதைப் பொருள், மாணவர்களிடையே இந்த ஜாதி மத வேறுபாடு, அந்த எண்ணம் எல்லாத்தையும் ஊட்டி வளர்க்குது இந்த திமுக அரசு. ஒரு பக்கம் பார்த்தா கால் சட்டை பைக்குள்ள கஞ்சா பொருள், ஒரு பக்கம் பைக்குள்ள நோண்டி பார்த்தோம் அப்படின்னா பட்டாக்கத்தி. அப்ப இவ்வளோ பிரச்சனை தமிழ்நாட்டுக்குள்ள நிகழுது. தமிழ்நாட்டினுடைய எதிர்காலமான நாங்க, அதாவது மாணவர்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத எங்களுடைய பெற்றோர்களாகவும் தமிழ்நாட்டினுடைய பொதுமக்களாகவும் தமிழ்நாட்டு அரசாகவும் மக்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, சிந்திச்சு செயல்படுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். வேற ஒன்றும் சொல்லலை. ஓட்டு போட வேண்டியது நம்ம எல்லாரினுடைய கடமை, சிந்திச்சு ஓட்டு போட வேண்டியது உங்களுடைய கடமை. சிந்தியுங்கள், செயல்படுங்கள். அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.